இருங்க ஐயா, இருங்க, ஒரு நிமிஷம் அர்ஜென்ட் பண்ணாதீங்க. இரு இருங்க இருங்க அக்கா, நீ தூக்கின்னு போங்க, இது யாரோ தூக்கின்னு போங்க. இரு, ஒருத்தர் போனோம்னா அடுத்த பேர் படிப்பா. இரு இருங்க இருங்க ஐயா. ஓகே அப்பா, இதை எத்தனை பக்கம் தொலை வச்சிருங்க ஐயா. தயவு செய்து இந்த ஊர்ல ராம்.
ஓகே.
ஓகே ரைட், பத்திரமா பா. ஜெயச்சந்திரன் யாருப்பா? என்ன கஷ்டப்படுறவங்க வாங்கி கொடுங்க. நிர்மலா யாருமா? நிர்மல். ஓகே.
ஓகே.
அடுத்ததுப்பா.
ஓகேண்ணா. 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 ஓகேண்ணா.
அப்பா, ஒரே ஆள் எவ்வளவு தூக்குவாரு? யாராவது ஹெல்ப் பண்ணலாம்ல? இங்க சும்மா நிறைய பேர் நிக்காதீங்க. வெங்கடேசன் ஏழுமலை.
எங்க இருக்கிறான்?
அடுத்து என் உயிர் நண்பர் என்னுடைய யோகி அவர்களை வர வைக்கிறோம். இல்லைங்க, இவர் வந்து கேட்டாரு இல்லைன்னு. பிரபாகரன் ஜெயவேல் செட்டியார். அப்பா, இந்த பெரிய
டன்.
உன்னை எத்தனை பார்க்கறதில்ல?